பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக நாளை போராட்டம் இல்லை என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்திருக்கிறார். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வலியுறுத்தி 2016ஆம் ஆண்டு ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டது தொடர்பான வழக்கில் வைகோ இன்று சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கி வீரமணியை அச்சுறுத்தும் வகையில் வெளியான செய்திக்கு நாளிதழ் சார்பில் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். பிரதமர் நாளை சென்னை வரும்போது மதிமுக சார்பில் எந்த போராட்டமும் நடத்தப்படாது எனவும் அவர் கூறியிருக்கிறார்.
மோடி அவர்கள் எப்பொழுது தமிழ்நாட்டுக்கு அரசு நிகழ்ச்சிகளுக்கு வந்தாலும் கருப்பு கொடி காட்டுவேன், என் தலைமையில் மதிமுக கருப்பு கொடி காட்டும் என்று தஞ்சை ஜில்லாவில் நொறுங்கி கிடந்த தென்னந்தோப்பிலே ஆயிரக்கணக்கான மக்கள் சூழ்ந்திருக்க நான் அறிவித்தேன். அறிவித்தபடி நாங்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். இப்பொழுது அரசியல் கட்சி நிகழ்ச்சிக்கு வருகிறார், நாங்கள் எதிர்ப்பு காட்டப் போவதில்லை.